சாய்ராம் வணக்கம் சாய்ராம். இந்த பதிவு இன்றைக்கு மதிய நேர சீரடியில் ஆரத்தி அப்போ நம்ம துவாரகமாய பாபாவை பார்க்குறீங்க. துவாரகமாயை முடிச்சுட்டு நாங்கள் சாவடிக்கு வந்தோம். சாவடி தரிசனத்தை பார்க்குறீங்க. ரொம்ப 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 சந்தோஷம். அப்பா கிட்ட நாங்கள் எல்லோரும் உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருக்கிறேன். உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனையை அப்பா நிறைவேற்றி தரணும்னு சொல்லி மனசார உட்காந்து அங்கே பிரார்த்தனை பண்ணேன். கண்டிப்பாக அப்பா உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவார் சாய்ராம். இந்த பதிவு பார்க்குற அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் அவர்கள் பிரார்த்தனைகளை அப்பா மனதார பிரார்த்தனையை நிறைவேற்றி தரணும் சொல்லி சாவடியில் இருக்கிற நம்ம அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தேன். கண்டிப்பாக அப்பா உங்களுக்கு இந்த பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றி தருவார். உண்மையிலேயே சீரடிக்கு போகாதவர்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு. சாவடி தரிசனத்தை பாருங்கள். அப்பாவோட முழு தரிசனத்தை பாருங்கள். துவாரகமாயில் ஒரு நாள், சாவடியில் ஒரு நாள் என மாறி மாறி வாழ்ந்த சாயப்பாவோட சாவடி தரிசனத்தை நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த பயணத்துக்கு அப்பா ஏற்பாடு பண்ணி கொடுத்ததுக்கு அப்பாவுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். சகல செல்வங்களையும் நோய் நொடியில்லா வாழ்க்கையும் கேட்ட வரத்தை வாரி கொடுக்கும் எங்கள் வள்ளலான சத்குருவை மனதார பிரார்த்தனை பண்ணி எங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் வாரி வழங்க வேண்டும் என்று மனசார பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.